Hello friends, welcome to Barathi vizhigal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுவையிலையும் ஆரோக்கியத்துலேயும் துளி கூட குறைவில்லாத ஒரு சூப்பரான மேஜிக் பொடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உயிரையே கொல்லக்கூடிய சில மோசமான நோய்கள்லேருந்து பாதுகாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த பொடியில் இருக்குது. அது என்ன நோய் அப்படின்றத நம்ம அப்பல்லோ ஹாஸ்பிட்டலோட டாக்டர் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அது என்ன விஷயம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு முறைகள், பயனுள்ள தகவல்கள்லாம் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேஜிக் பொடி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மேஜிக் பொடி அப்படின்னு சொல்கிறத விட மருத்துவ குணம் வாய்ந்த பொடி அப்படின்னு சொல்லிடலாங்க. தேங்காய், கொப்பரை தேங்காவும் பூண்டும் வச்சு ஒரு சூப்பரான பொடி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த பொடியை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்படியே சாதத்தில் போட்டு பசஞ்சியும் சாப்பிடலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வீட்டில் நிறைய நான்வெஜ் செய்வோம், பொரியல் செய்வோம், தோசை சுடுவோம். அதுக்கெல்லாம் மேலே அப்படியே தூவி விட்டோம் அப்படின்னா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் சமையலுக்கே சூப்பராக ஒரு மணத்தையும் சுவையையும் கூட்டி கொடுக்குற ஒரு பொடியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பொடிக்கு பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் ஒன்று, முழு கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. சாதா தேங்காய் யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா பொடி வந்து கெட்டு போயிடும். கொப்பரை தேங்காய்னாக்கா அது வந்து பொடியை வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியிலே வச்சிங்கன்னா கூட கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு முழு கொப்பரை தேங்காய் எடுத்துக்கலாங்க. இது கூட பார்த்தோம்னாக்கா ஒரு கொப்பரை தேங்காய்க்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்தீங்க அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். கொப்பரை தேங்காவை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டை வந்துட்டு தோலை உரிக்கக்கூடாதுங்க, தோல் வந்துட்டு அப்படியே தான் இருக்கும். நம்ம கழுவி வெயிலில் காய வச்சுட்டு தோலோட நசுக்கி எடுத்துக்கலாம். முழு முழு பூண்டை வந்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கணும் அப்படின்னாக்கா நம்ம மூஞ்சில் தெறிக்கும். அதனால தான் நம்ம பூண்டை நசுக்கி போடுறோம். பூண்டும் கொப்பரை தேங்காவையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அதில் ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் பூண்டை வந்துட்டு எண்ணெயில் வறுக்கும் பொழுது பார்த்தோம்னாக்கா அந்த லப்பர் தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்ம இப்போ இந்த பூண்டில் இருக்கிற நன்மைகளும் கொப்பரை தேங்காயில் இருக்கிற நன்மைகளை பற்றி பார்த்துடலாம். இதை பற்றி தான் டாக்டரும் வந்து சொல்லியிருப்பாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லிவரில் வந்துட்டு கொழுப்பு அதிகமாக சேர்றதுனால நமக்கு மஞ்சள் காமாலை வருங்க. அந்த மஞ்சள் காமாலை வராமல் தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட கொழுப்பை வந்து கம்மி பண்ணி நல்ல கொழுப்பை அதிகம் பண்ணி கொடுக்குற தன்மை இந்த கொப்பரை தேங்காயில் இருக்குங்க. அதனால கொப்பரை தேங்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூடவே பார்த்தோம்னா நம்ம பொட்டுக்கடலை தான் போட்டிருக்கோம். இந்த பொட்டுக்கடலையில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான புரோட்டீன் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா உடல் எடை கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு ஹெல்த்தியான வாழ்க்கை வாழறதுக்கான 3 பொருட்கள் தான் நம்ம இந்த பொடியில் சேர்க்க போகிறோம். இப்போ உடச்சக்கடலை அப்படின்றதுனால நமக்கு கேஸ் ட்ரபுள் வரும் இல்லைங்களா, அதுக்காக பெருங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாங்க.
எப்பயுமே நம்ம சமையலில் வந்துட்டு ஆரோக்கியத்தையும் ருசியையும் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்நாளில் நோய் இல்லாத வாழ்க்கையை ரொம்பவே நல்லா வாழ முடியும். இப்போ பேச்சுலர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த மாதிரி பொடியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சமைக்கிறதுக்கு பால் மாறிட்டு வெளியில் வாங்காமல் ஒரு சாதம் வடித்து ஒரு 2 ஸ்பூன் பொடியை போட்டு கலரி சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த பூண்டை எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. பூண்டு வறுந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்துட்டு அது கக்கிடும், அது எல்லாத்தையும் உறிஞ்சிக்காது. மீதம் இருக்கிற எண்ணெய் அப்படியே கடாயில் நின்றுடும். எண்ணெய் நிறைய ஊற்றி வறுத்தோம் அப்படின்னா தான் பூண்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. முதல்ல நீங்கள் வந்துட்டு கடாயில் போட்டு பூண்டை வதக்கும் போது கேஸை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக முகம் செவந்து வருது அப்படின்னாக்கா பூண்டோட தன்மை வந்து டக்குன்னு கருகிடும். அதனால் வந்துட்டு கிறிஸ்பியாக ஆகாது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு லிவர் வந்துட்டு நமக்கு இப்போ நமக்கு ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு அதனோட அறிகுறிகள் வந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாளில் தெரிஞ்சிடும். ஆனால் நம்ம உடம்புல இருக்கிற லிவர் வந்து பாதிச்சுது அப்படின்னாக்கா நமக்கு லாஸ்ட்டு ஒரு 2 ஸ்டேஜ் 3 ஸ்டேஜில் தான் நமக்கு வந்து எஃபெக்டே வரும். அப்போ வந்துட்டு நம்மளால் டாக்டர்கிட்டயே போனோம் அப்படின்னாலும் நம்மளை காப்பாற்ற முடியாது. அப்படின்ற சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே திடீர் திடீர்னு நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லிவர் ப்ராப்ளம் வந்திருக்கும். அது வந்து அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கும். இது வந்து எஃபெக்ட் வெளியவே தெரியாதுங்க. அந்த லிவர் டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து லிவரில் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியும். இப்போது இந்த பூண்டு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. அதனால் இது கூட பார்த்தோம்னாக்கா கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பெருங்காயத்தை போட்டுக்கலாங்க. பெருங்காயமும் நம்ம வந்துட்டு மிளகாய் பொடி, வெறும் பச்சை மிளகாய் பொடி தான் போட போகிறோம். இது ரெண்டுத்தையுமே கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும், இல்லைன்னா கருகி போயிடும். அந்த கலர் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக கிடைக்காது. ரெண்டுத்தையும் போட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். மிளகாய் பொடி அவங்கவுங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. ரொம்பவே அதிகமாக போட்டிங்க அப்படின்னாக்கா காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும். சாதத்தில் வந்து நம்ம வெறும் பொடியாக போட்டு சாப்பிட போகிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க கூட நம்ம எதுவுமே தேவையில்லை. வெறும் அப்பளம் வச்சு சாப்பிட்டோம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கூட சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக வந்துட்டு சமைக்க முடியல, எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா, இல்லை காலையில் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்க டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மேகி எப்படி 2 நிமிஷத்தில் தயார் பண்ணுறோமோ அது மாதிரி இந்த பூண்டு பொடி இருந்ததுன்னா சாதத்தை குக்கரில் வச்சு அப்படியே கலரி கொடுத்துடலாங்க. ஆனால் மேகி உடம்புக்கு ரொம்பவே கெடுதல்னு சொல்லுவாங்க. இந்த பூண்டு பொடி அப்படியே ஆப்போசிட்டாக உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த பூண்டு பொடிக்கு இருக்குது.
1/4 கிலோ நம்ம பூண்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னாக்கா 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. பூண்டை விட 2 மடங்கு பொட்டுக்கடலை இருக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து முதல்லயே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு முக்கால் பதம் அரைச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னா நம்ம பூண்டு பொடி வந்து சேர்க்கணும். பூண்டை வந்து அதில் சேர்க்கணும். நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. பூண்டு போட்டதுக்கப்புறம் தான் நம்ம நல்லா மைய அரைக்கணுங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். முக்கால் பதம் தான் வந்துட்டு இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பூண்டை வந்துட்டு இப்போ நம்ம மிக்சியில் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டை போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொரகொரப்பு கூட இருக்கவே கூடாது. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா தான் நம்ம சாதத்தில் போட்டு பிசையும் போது நமக்கு வந்துட்டு எல்லா சாதத்தில் ஒட்டும். கொர கொரப்பாக இருந்ததுனாக்கா இந்த பொடி வந்து சாதத்தில் ஒட்டாது. நம்ம இட்லி பொடி போல் தொட்டு சாப்பிட்றாப்புல இருக்கும். இந்த பொடியை நீங்கள் தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு கூட சாப்பிட்லாம். அந்த கொரகொரப்பு இல்லைன்னா கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பொடிக்கு தேவையான உப்பு எப்பயுமே நம்ம அரைக்கும் பொழுதே போட்டுக்கலாம். தனியாக போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு மிக்ஸ் ஆகாது. அதனால் அரைக்கும் பொழுதே ஒரு முக்கால் அளவுக்கு உப்பு போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைனாக்கா அந்த சாதத்தில் போட்டு கலரும் போது நம்ம கலரிக்கலாம். ஆனால் உப்பு வந்துட்டு இந்த மிக்சி நம்ம பொடி அரைக்கும் பொழுது அதுலேயே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நமக்கு மேஜிக் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தோசை ஊற்றுறீங்க அப்படின்னாக்கா ஆனியனுக்கு மேலே அப்படியே ஒரு லேயர் போட்டு சாப்பிட்டோம்னா பொடி தோசை போல் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வாசமாக இருக்குங்க. ஏன்னா இதில் நம்ம பூண்டு, உடச்சக்கடலை, கொப்பரை தேங்காய் சேர்ந்துருக்கோம். இது எல்லாமே சட்னியோட ஃப்ளேவரும் சேர்த்து கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு கொப்பரை தேங்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போது டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ கிளிப்பு போடுறேன். அதையும் கேட்டுட்டு நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க.
நம்ம உணவில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், ஃபைபர் இது வந்து ஒரு இருக்கிறது பேலன்ஸ்டாக இருக்கும். 5 to 10% ஒரு 50 கிராம் 100 கிராம் இருக்கலாம். அது மாதிரி இருக்கும்போது அது கல்லீரலை பாதிக்காது, கல்லீரலில் எந்த வித ஒரு பிரச்சனையும் இருக்காது. 10%க்கு மேலே அந்த லிவரில் ஃபேட் அக்யூமுலேஷன் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஃபேட் மாதிரி ஒரு எல்லோயிஷ் கலரில் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் இந்த மாதிரி லிவரில் அந்த ஃபேட் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக லிவரோட செல்ஸ் எல்லாம் அந்த டேமேஜ் பண்ணும்போது இதுக்கு முக்கியமான காரணம் லைஃப் ஸ்டைல் தான். நம்மளுடைய உணவு பழக்க வழக்கமும் நம்மளுடைய ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைலும் தான். உங்களுக்கு எதுவும் அறிகுறி இருக்காது. உங்கள் blood test, liver function test எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அப்நார்மலாக இதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம டயட்டை சேஞ்ச் பண்ணணும். எப்படின்னா நம்ம புரதச்சத்து ஜாஸ்தியாக்கிட்டு கார்போஹைட்ரேட் வந்து குறைச்சி நம்ம டயட் எடுக்கணும். அண்ட் அவாய்ட் பண்ணணும். நார்மலி சுகர், ஸ்வீட்ஸ் இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். கம்பைண்டாக பண்ணும்போது அந்த மாதிரி டேமேஜ் ஆகி ஒரு ஃபேட்டி லிவர் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இதிலே சரிப்படுத்த முடியும். 25-30% ப்ரோட்டீன் இருக்கலாம், 25% ஒரு குட் ஃபேட் இருக்கணும். நம்ம ghee is a good fat, coconut oil is a good fat, avocado oil is a good fat, olive oil is a good fat. Fibres, ஏன்னா ஃபைபர்ஸோட ஃபங்க்ஷன் நம்ம வெறும் மலச்சிக்கல் மட்டும் இல்லாமல் இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம பிளட் சுகர் லெவல்ஸை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நம்ம உடலில் அந்த நியூட்ரிஷன் கரெக்டாக இருக்கிறதுக்கும் கூட தேவை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, நம்ம உடம்புல தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா லிவர் வந்து சரியாக ஒர்க் ஆகாதது தான் காரணம். அந்த லிவரை வந்துட்டு பிரச்சனை வர்றதுக்கு ரெண்டே காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து குடிப்பழக்கம், இன்னொன்று பார்த்தோம்னாக்கா நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்கள். நம்ம சாப்பிட்ற உணவில் கெட்ட கொழுப்பு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்ம லிவர் வந்துட்டு பாதிப்படையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்கிற சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம சமையல் பண்ணுற எண்ணெய்கள்லேயே நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. தேங்காய் எண்ணெயை வந்துட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா கொழுப்பு வந்துட்டு கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை வந்துட்டு அதிகப்படுத்தும். மற்றபடி அவர் சொல்கிறதெல்லாம் பாருங்கள், அவகேடோ ஆயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில், கீ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்ததாக இருக்கும். நம்ம சமையலில் அன்றாடம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி சமைச்சோம் அப்படின்னா கூட நம்ம ஆரோக்கியமான லிவரை வந்து கொண்டு வந்துட முடியும். கெட்டு போன லிவரை கூட அது வந்து சரி பண்ணுற தன்மை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நம்ம ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல வீட்டு சாப்பாடாக சாப்பிடணும் அப்படின்றத தான் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு. அது கூடவே எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஆரோக்கியமான ஹெல்த்தியான வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம சொல்கிறது வந்துட்டு உங்களுக்கு கேட்கும்போது புரியாதுங்க. நமக்கு எதனா எஃபெக்ட் வந்துச்சுன்னா தான் நம்ம முன்னாடியே இதை செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு தோணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவில் இந்த கிளிப்பையே ஆட் பண்ணேன். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமான வாழ்க்கையில் வாழறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு வச்சோம் அப்படின்னா கூட நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் இந்த பொடியுமே நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வீடியோக்கள்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.